நம்ம டைரக்டர் கோட்டையிலிருந்து ஒரு பெரிய அப்டேட் வந்திருக்கு நண்பர்களே. இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா இது நம்ம தலைவர் ரஜினிகாந்த் அவர்களின் அடுத்த படம் தலைவர் 173 பற்றிய கதை லீக்கை கையில் கொண்டு வந்திருக்கிறோம். ஆமாம், ரசிகர்களுக்கிடையே பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் அந்த ஹாலிவுட் கனெக்ஷன் பற்றியே தான் பேச போகிறோம். முதலில் இயக்குனர் சங்கையிலிருந்து தொடங்கலாம். ரஜினியின் 173வது படத்தை இயக்குவது யார் என்ற கேள்விக்கு பல பேர் பல பெயர்களை சொல்லிக் கொண்டிருந்த நேரத்தில் வந்த பதில் அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்திவிட்டது. அந்த பதில் சிபி சக்கரவர்த்தி. ஒரே ஒரு படம் டான் மட்டும் இயக்கியிருக்கும் இவர் நேரடியாக ரஜினி சார் படத்திற்கு வந்துவிட்டார். இது எப்படி சாத்தியம்? ரகசியம் என்னவென்றால், ராஜ்கமல் பிலிம்ஸில் ரஜினி சார் பல இளம் இளைஞர்களிடம் கதை கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போதுதான் சிபி சக்கரவர்த்தி சொன்ன கதை ரஜினி சாரின் மனதை கவர்ந்துவிட்டது. அதுவே இந்த தலைவர் 173 படத்தின் தொடக்க புள்ளி. இப்போது வாருங்கள் முக்கிய புள்ளிக்கு. இந்த படத்தின் கதைக்களம் பற்றி லேட்டஸ்ட் லீக் வெளியாகி இருக்கிறது. சினிமா வட்டாரங்கள் கூறுகின்றன, தலைவர் 173 என்பது 2022 வெளிவந்த ஹாலிவுட் த்ரில்லர் படமான தி அவுட்ஃபிட் படத்தின் தழுவல் அல்லது ரீமேக்காக இருக்கலாம் என்கிறது. தி அவுட்ஃபிட் படத்தின் கதை என்ன? அது ஒரு சிக்காகோ கிரைம் த்ரில்லர். ஒரு பழைய டெய்லர் ஷாப்பை சென்டராக வைத்து நடக்கும் கதை. அந்த படத்தின் ஹீரோ ஒரு மாஸ்டர் டெய்லர். அவர்தான் கதையின் மைய கதாபாத்திரம். இப்போது லேட்டஸ்ட் ரிப்போர்ட்டின் படி ரஜினி சார் இந்த படத்தில் கூட ஒரு டெய்லர் கதாபாத்திரத்தில் தான் நடிக்கப் போகிறார். இன்னும் ஒரு அதிர்ச்சி இணையத்தில் ரசிகர்கள் கவனித்திருக்கிறார்கள். தலைவர் 173 அறிவிப்பு போஸ்டர் தி அவுட்ஃபிட் படத்தின் போஸ்டர் ஸ்டைலை ஒத்திருக்கிறது என. இது எல்லாம் ஒரு காஸ்மிக் கோயின்சிடென்ஸ் தானா, அல்லது நிஜமாகவே அந்த படத்தின் ஒன்லைனை வைத்துதான் இந்த படம் உருவாகிறதா? இதற்கிடையே சிபி சக்கரவர்த்தியார் அவர் தனது முதல் படம் டான் மூலமே 100 கோடி கிளிக் அடித்து Kollywood டை அதிர்ச்சியில் ஆழ்த்திய இயக்குனர். அடுத்து அவர் மீண்டும் எஸ்.ஜே. சூர்யாவுடன் எஸ்கே இணையும் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள். அந்த படத்துக்காக காத்திருந்த ரசிகர்களுக்கிடையே திடீர்னு வந்த இந்த மாபெரும் ட்விஸ்ட். அதை விட்டுவிட்டு நேரடியாக தலைவர் ரஜினி படத்தின் டைரக்ஷனை கைப்பற்றிவிட்டார். இது ஒரு ரிஸ்க், ஆனால் அதே நேரம் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் கூட. ஷெட்யூல் பக்கம் பார்த்தால் ரஜினி சார் தற்போது ஜெயிலர் 2 ஷூட்டிங்கில் இருக்கிறார். அதை முடித்த பின்னர் விரைவில் தலைவர் 173 படத்தின் ஷூட்டிங் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்திரன். இலக்கு அடுத்த ஆண்டு பொங்கல். சரி, இப்போது உங்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகள். முதலாவது, ரஜினி ஒரு டெய்லர் ரோலில் நடிப்பது உங்களுக்கு பிடிக்குமா? இரண்டாவது, தி அவுட்ஃபிட் மாதிரியான ஒரு கிரைம் த்ரில்லர் ரஜினி மேஜிக்குடன் எப்படி இருக்கும்? மூன்றாவது, ஒரே ஒரு படம் இயக்கிய இயக்குனரிடம் இவ்வளவு பெரிய ப்ராஜெக்டை கொடுப்பது ரிஸ்கியான மூவா அல்லது பிரில்லியண்டான மூவா? உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த லீக் உண்மையா? வேறு ஏதாவது கதை சாத்தியங்கள் உண்டா? உங்கள் படப்பிடிப்பு எல்லாம் நம்முடையதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தலைவரை போல ஒரு சூப்பர் லைக் அடிய போடுங்க. உங்கள் நண்பர்களுடன், குறிப்பாக ரஜினி ரசிகர்களுடன் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது போன்ற எக்ஸ்க்ளூசிவ் சினிமா நியூஸ் மற்றும் அனாலிசிஸை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். பெல் ஐக்கானை தட்டி அனைத்து நோட்டிஃபிகேஷன்களையும் ஆன் செய்யுங்கள். இது போன்ற முக்கிய வீடியோக்களை மிஸ் பண்ணாம இருப்பீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.